அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் நியாயாதிபதிகளுடைய புஸ்தகத்துல நாம் இப்படியாக நாம் வாசிக்கிறோம். பதினைந்தாவது அதிகாரத்திலே சிம்சோன் பெலிஸ்தருக்காக பயந்து போய் ஒரு குகையிலே போய் இருக்கிறத பார்க்கிறோம். அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அவன் நம்பின அவனுடைய சொந்த ஜனங்கள் அவனை பெலிஸ்தருடைய கையில பிடிச்சு கொடுக்கறதுக்காக வர்றாங்க. வந்து சொல்றாங்க, நம்மளை பெலிஸ்தர் தான் ஆள்றாங்கன்னு உனக்கு தெரியாதா சிம்சோன்? நீ இப்படி அவ-, அவங்களுக்காக அவங்களுக்கு விரோதமா நீ பயங்கரமான காரியங்களை செஞ்சுட்டு நீ இப்படி வந்து இருக்கிறியே, இப்ப நாங்க என்ன பண்ணுவோம்? அதனால நாங்க உன்னை அவனுடைய கையில ஒப்பு கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவன் நம்பின அந்த சொந்த ஜனங்கள் சொல்றாங்க. அவன் சொல்றான், எனக்கு நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் உங்க கூட வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்றான் சிம்சோன் சொல்றான். உடனே அவங்க சொல்றாங்க, நாங்க உன்னை அவன் கிட்ட கொடுப்போமே ஒழிய உன்னை நாங்க கொன்ற மாட்டோம், உன் உயிரை எடுத்துட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, உடனே என்ன பண்றாங்கன்னா ரெண்டு புது கயிறுகளை வாங்கி அந்த புது கயிறுகளால் அவனை கட்டி அந்த கண்மலையிலிருந்து அவனை கொண்டு வர்றாங்க. கொண்டு வரும்போது அவன் கூட போறான். லேகி வரைக்கும் வர்றாங்க, அவனை தூக்கிட்டு வர்றாங்க. பாத்தீங்கன்னா பெலிஸ்தருடைய எல்லை வருது லேகி. அந்த இடத்துக்கு வரும்போது பெலிஸ்தர் ஆரவாரிக்கிற சத்தம் கேக்குது. நம்முடைய சத்துரு நம்ம கையில அகப்பட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சிம்சோனுக்கு விரோதமா ஆரவாரிக்கிற சத்தம் அவன் காதுல கேக்குது. அப்பொழுது பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மேல் பலமா இறங்குகிறார். அவனுடைய சத்துருக்கள் எக்கரிக்கிற ஆர்ப்பரிக்கிறது போது சிம்சோன் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் பலமா இறங்கி வருகிறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுக்கள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கி வருவாரானால் உங்கள் சத்துருக்களுடைய கயிறுகள் உங்களை விட்டு தெரிபட்டு போகும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தெரிபட்டு போகும். உங்களுடைய சத்துருக்களுடைய ஆரவாரத்திற்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கும் நம்மேல் பலமாய் இறங்கி வந்திருக்கிறார். அன்று சிம்சோனுக்கு சத்ருவுக்கு முன்பாக ஜெயத்தை கொடுத்தார். அதோட போறான் சிம்சோன் போறான். நெருப்புப்பட்ட நூல் போல கயிறெல்லாம் தெறிக்குது, புது கயிறு. பக்கத்துல கைய வச்சு பாக்குறான், ஒரு கழுதையோட பச்சை தாடை எலும்பு கிடக்குது. ஒரே ஒரு எலும்பு இருக்கு. அந்த எலும்பை எடுக்கிறான். எடுத்து குவியல் குவியலா பெலிஸ்தர் ஆயிரம் பேரை ஒரே நேரத்துல கொன்று குவிக்கிறான். கர்த்தர் சிம்சோனுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். இன்றைக்கும் சத்துருக்கள் முன்பாக கைகள் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கி வருவாரானால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், சங்கிலிகள், கயிறுகள் எல்லாம் தெரிபட்டு போகும்.